ஊபிஸ் ஊடகங்களுக்கு பாமக மேல என்ன திடீர் கரிசனம்? ஏண்டா, திருவண்ணாமலையில ஒரு மாபெரும் மாநில மாநாட்டை நடத்தணும், அதை எந்த ஊடகமும் காட்சிப்படுத்தல. பாட்டாளி மக்கள் கட்சி எத்தனையோ போராட்டம் நடந்துச்சு, அதை எந்த ஊடகமும் காட்சிப்படுத்தல. இன்னைக்கு திமுக கார ஒரு அண்ணா அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய ஒரு மாணவிய பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்கிறா, அதை குறித்து எந்த ஊடகங்களும் விவாதிக்கல. எங்க பொதுக்குழு கூட்டத்தில் நடந்த விவகாரத்தை ஏன்டா நீங்க விவாதிக்கிறீங்க? அது எங்க கட்சி கூட்டத்திற்குள்ளாக நடந்த உட்கட்சி விவகாரம், அதை நாங்க பார்த்துக்கிறோம். எங்க ஐயாவும் எங்க அண்ணனும் எங்களுக்கு என்ன சொன்னாலும் நாங்கள் அதை ஏத்துக்க போறோம், நாங்க அதன்படி நடக்க போறோம். ஆனா இதுல என்னடா உங்களுக்கு திடீர் கரிசனம்? எங்க முளைச்சு வந்துச்சு இந்த கரிசனம் உங்களுக்கு? இதை முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும், இது முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். இதை எதை எதையோ திசை திருப்பதற்காக திமுக காரம் பண்ற சூழ்ச்சிகளுக்கு நாமளும் பலியாகாமல் பொறுத்து அரசியலை பகுத்தாய்வு வேண்டிய பணியில நம்ம இப்ப செய்யணும். இதே ஊடகங்கள் என்னைக்காவது நம்மளுடைய நம்மளை குறித்து பேசியிருக்குதா? இது வரைக்கும் எத்தனை பொதுக்குழு கூட்டம் நடந்திருக்கு, அந்த எத்தனை பொதுக்குழு கூட்டத்திலேயாவது ஊடகங்கள் எதாவது நேரலை காமிச்சானா? ஊடகங்கள் அது குறித்து விவாதிச்சானா? ஏன் இந்த முப்பது தீர்மானம் நிறைவேற்றிருக்கிறோம். தமிழ்நாட்டுடைய அத்தியாவசிய பிரச்சனை முப்பது தீர்மானங்களை நிறைவேற்றிருக்கிறோமே, அந்த முப்பது தீர்மானங்களை குறித்து ஊடகங்களை பேச சொல்ல பார்ப்போம், பேச மாட்டானுங்க. இந்த ஊபிஸ் ஊடகம் எதுவுமே பேச மாட்டானுங்க. ஏண்டா ஒரு பொண்ண ஒரு பொறியியல் கல்லூரி மாணவிய பலாத்காரம் பண்ணா அதை குறித்து விவாதிக்க துப்பு கெட்ட இந்த ஊடகங்கள் எல்லாம், இந்த ஆர் எஸ் பாரதி சொன்ன மாதிரியான ஊடகங்கள் எல்லாம், திமுக கிட்ட பொறுக்கி தின்ற இந்த ஊடகங்கள் எல்லாம், நாங்க எங்க பொதுக்குழுக்குள்ளார ஆயிரத்தி எட்டு நடக்குண்டா, அதுல உங்களுக்கு என்னடா பிரச்சனை? அதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? அதை ஏன் ஊதி பெரிதாக்கி பேன பெருமாள் ஆக்குறீங்க?